நல்லா படிங்க. நன்றி.
நம்ம பகுதியுடைய வந்து தேர்ச்சி விகிதம் கம்மி. 2006 நான் எம்எல்ஏ ஆகும்போது தமிழ்நாட்டில் 10th கடைசி 3 மாவட்டம் எதுன்னா பெரம்பலூர், கடலூர், விழுப்புரம். பெரம்பலூர்னா அன்னைக்கு அரியலூர் பெரம்பலூர் இருந்தது. அப்பவே அன்னைக்கு கல்வி அமைச்சராக இருந்த, அன்னைக்கு இன்னைக்கு நிதி அமைச்சராக இருக்கிற தங்கம் தென்னரசு சொல்லி அதுக்கான பணிகளை செய்யணும். நிறைய ஸ்கூல் அப்கிரேட் பண்ணுறது, செந்துறையில் ஒரு 4 ஸ்கூலுக்கு மேலே அப்கிரேட் பண்ணோம், வேக்கண்ட் பிளேஸை ஃபில் பண்ணோம். அப்படி மெல்லமாக ஆரம்பிச்சு இந்த வருஷம் +2ல வந்து நம்ம முதலிடத்துக்கே வர அளவுக்கு அரியலூர் மாவட்டம். இந்த படிப்படியான முயற்சியில் அடுத்த கட்டம் படிப்பு வந்துட்டா அப்புறம் அடுத்து வேலை வாய்ப்பு. அதுதான் முதல்ல கம்ப்யூட்டர் ட்ரைனிங் சென்டர் ஆரம்பித்தேன். அதில் வந்து டேலி முடிச்சுட்டா எப்படியா ஒரு குறைந்தபட்ச வேலைக்கு பயன்படுத்துக்கான முயற்சியில் அதை செஞ்சோம். அடுத்த இன்னும் வேற என்ன கோர்சஸ் கொண்டு வந்தாங்கன்னு பார்த்துட்டு இருக்கோம். அடுத்தது தான் முதல்ல இது ஒரு 1.5 வருஷமா பிளான் பண்ணிட்டு இருந்தது, இப்போ ஆரம்பிச்சிட்டோம். TNPSC இவ்வளோ பேர் ஆர்வமாக வந்தது எனக்கு சந்தோஷமா இருக்கு. இதை வந்து நம்ம சக்ஸஸ் பண்ணி காட்டணும். எவ்வளோ பேர் நீங்கள் வேலைக்கு போறீங்களோ அதுதான் நான் எடுக்கிற முயற்சிக்கு ஒரு அர்த்தமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு நீங்கள் உத்தரவு தரணும். அதுக்கு என்ன அடிப்படை என்ன தேவையோ அதை நான் செய்வது தயாராக இருக்கும். முயற்சியை நீங்கள் வந்து பலன் கொடுக்கணும்னா நீங்கள் வேலைக்கு எத்தனை பேர் போறீங்களோ அதுதான் எங்களுக்கு கிடைக்கிற ரிசல்ட். அதனால் அது நல்லபடியாக கிடைக்கிற வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி படிக்கணும் அப்படிங்கிறத என்ன வேண்டுகோள். ஏன் எனக்கு இந்த ஆர்வம் வந்துன்னா, உங்கள் பலாக்குறிச்சி கிராமத்துக்கு ஒரு நாள் நாங்கள் சுற்றுப்பயணம் போயிட்டு மதிய சாப்பாடு சாப்பிட்ட ஒரு கோயிலில் வந்து எங்களை உட்கார வச்சாங்க. அவங்க கூட ஒரு சின்ன ஷெட்டில் ஒரு 10 பேர் உட்காந்து படிச்சுட்டு இருந்தாங்க. என்ன படிக்கிறீங்கன்னு கேட்டோம், TNPSC படிக்கணும். ஏன் இங்கே உட்காந்து படிக்கிறீங்க? வீட்டில் உட்காந்தா டைவர்ஷன் பண்ணி படிக்க வாய்ப்பு இருக்காது, வெளியில் எங்கேயும் நம்ம ஏரியாவில் கோச்சிங் சென்டர் கிடையாது அப்படின்னு அவங்களா உட்காந்து அவங்களுக்குள்ள பேசி டிஸ்கஸ் பண்ணிட்டு படிச்சுட்டு இருந்தாங்க. பார்த்தா செய்யணுங்கிற எனக்கு எண்ணம் வந்தது. இன்னைக்கு அது ஒரு வெற்றிகரமான ஒரு வடிவத்துக்கு வந்திருக்கு. இதை இன்னும் நல்ல முறையில் கொண்டு போகணும்னா நீங்கள் தான் அதற்கு ஆதரவு தரணும். சிறப்பாக படித்து முன்னுக்கு வரணும். உங்கள் முன்னேற்றம் உங்கள் குடும்பத்தோட முன்னேற்றம்.